வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வயல்வெளியெல்லாம் வந்து நிற்கிறோம். என்ன உண்மையிலேயே ஒரு இனி இல்லைன்ற ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு சமையல்.
ம் இயற்கையோட சேர்ந்து
பின்னால் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வயலுக்கு ஓடிக்கொண்டிருக்கு.
ஓடிக்கொண்டிருக்குது அப்படியே.
அதோட இந்தியாவில் வெள்ளாண்மையெல்லாம் பழுத்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளையில அறுவடைக்கு தயாராகிடும்.
ம்
என்ன இன்றைக்கு வந்து முக்கியமாக நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
அதான் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு ரசம் தான் வைக்க அப்புறம். அதுவும் என்ன ரசம் வந்து நீங்கள் சொன்னால் தான் நல்லா இருக்கும்.
ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆட்டு ரஜ்ஜி, ஆட்டு எலும்பு ரசம், ஆட்டு ரஜ்ஜி இல்லை ஆட்டு எலும்பு ரசம் தான் வைக்க போகிறோம்.
ஆட்டு எலும்பு. ம்
உண்மையிலேயே இப்போ ரெண்டு மூணு நாள் உடம்பு நிலை அவ்வளோ எனக்கு சரியில்லை.
ம்
தடிமன் கதையிலேயே உங்களுக்கு வித்தியாசம் விளங்கும்னு நினைக்கிறேன். தடிமன் அதுகள் அப்படி இருந்த முறையில் நான் இன்றைக்கு கேட்டேன், இன்றைக்கு ஒரு ரசம் வச்சு தர சொல்லி.
ரசம் வச்சு குடிப்பேன்.
ஆனால் இதில் சுஜிக்கு தான் கொஞ்சம்
நட்டமாக போக போகுது. ஏனெண்டா நான்
குடிக்காதபடியால் கொஞ்சம் பிரச்சனை.
ஆட்டு இறைச்சி அதுகள் ஒன்றும் சாப்பிடாதபடியே அந்த ரசம் குடிக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் நிறைய அது ஒரு நல்ல ஒரு சத்தான ரசமே.
ம்
நான் உண்மையிலுமே ஆட்டு ஆட்டு இறைச்சி ஆட்டு எலும்பண்டாலும் சரி, அதுகள் வந்து ஃபுல்லாகவே நல்ல ஒரு சத்தானது.
எனக்கு അതിൻ്റെ இது விளங்கினது அப்படின்னா கொரோனா வந்த டைம் இருக்கிறலோ அப்போக்குள்ளே எங்களுக்கும் கொரோனா வந்தது.
ம்
அந்த டைமில் ரெண்டு நேரம் தான் ஆட்டு எலும்பில் ரசம் வச்சு குடிச்ச நாங்கள்.
ரசம் வச்சு குடி
ஆனால் அந்த குடித்தோடனே அந்த வித்தியாசம் தெரியும், அந்த உடம்புல மா மாற்றம் வந்து தெரியும் எங்களுக்கு.
வித்தியாசம் தெரியுமோ? ம்
அதில் இருந்து தான் நான் அந்த ஆட்டு ரசத்தை வந்து நம்புறது, நம்பி விரும்பி குடிக்கிறது.
விரும்பினது கூட நம்புறது.
அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். வேணா
காணொலியை பார்ப்போம். அதோட வந்து இன்னொன்று சொல்லிக்கொள்ள வேணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நேற்றைய காணொலிக்கு வந்து நிறைய நிறைய உறவினர்கள் வந்து எங்களுக்கு வந்து உறவுகள் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தவே எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி உண்மையிலுமே.
உண்மையிலேயே தான்.
அப்படியே நாங்கள் இந்த இயற்கையோடு அமைஞ்ச சமையலை பார்ப்போம். என்ன ம்
ஓ என்ன குளிக்க போகிறீங்களோ,
இல்லை இல்லை பார்ப்போம். அப்பா ஆனால் மீன் குஞ்சு ஓடுது.
மீன் பிடிக்க போகிறீங்களோ? உண்மையாக தானே?
அம்மா நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது. மரம் இல்லோ மருத மரம்.
மருத மரம் இதுதான் பார்த்தீங்கன்னா மருத மரம்.
ம் இது கூடுதலாக வாய்க்கால் கரையோரங்களில் நீர்நிலையில் அண்டின பகுதியெல்லாம் இந்த மரங்களில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஆனால் நல்ல குளிர்மையான மரம் இது கூட.
ம் குளிக்கிறதுக்கு நல்ல இடம்.
நல்ல தண்ணி இங்கே முழ இங்கே கொஞ்சம் தள்ளி போனால் கூட தண்ணி போகுது.
ஓ
சின்னாக்கள் நல்ல வடிவாக குளிக்கலாம், பெரியாக்கள் கிள்ளி குளிக்கலாம். எப்படி இருக்குன்னு வேறு சூப்பராக இருக்கு.
அதுதான்.
இப்படியே நாங்கள் போய் சமைப்போம். என்ன அப்படியே நிறைய மணல் வந்து சேர்ந்துட்டுது இல்லை.
ஓ
இங்கே இங்கே இவ்வளோ மணல் கிடக்குண்டு
<laughs>
தண்ணி அரிச்சு பாஞ்சு பாஞ்சு நிறைய மணல் வடத்தை வந்து தேங்கி நிற்கிது.
ஓ
அப்படியே நாங்கள் போய் சமைப்போம். இனி அதோட வந்து பாருங்க, இந்த இடத்த வந்து நொங்கு வந்து வெட்டி குடிச்சிருக்கீனாமே என்ன அப்படியே நிறைய நொங்குகள் கிடக்குது இன்னும்
ம் வெட்டி குடிக்காமல் கிடக்கு. ஒரு அளவில் குடிச்சிட்டு நான் நினைக்கிறேன் காணுமென்று விட்டுட்டு போட்டிடும்.
காண மாட்டோம். ஆனால் இதெல்லாம் நல்ல நொங்கு பருவம். இது இது இருக்குல்ல, இது நொங்கு பருவம்.
ஓ
அது கொஞ்சம் சீக்கிரம் ஆயிட்டுது.
ம்
இதை நாங்களும் வெட்டி குடிப்போம்.
கத்திக்கிடக்கோ.
பெரிய அதிகம் ஒன்றும் இல்லை மேம் பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
நாங்கள் ஆட்டு ரசம் வைக்க தொடங்குவோம். பாருங்க இப்படி இருக்குன்னு எல்லாமே அந்த தசையோடு சேர்ந்த எலும்புகளாக தான் இருக்குது. என்ன
ம்
ஃபுல்லாகவே நான் கூடுதலாக பார்த்தோன்னா எல்லாமே தசையோடு சேர்ந்த எலும்புகளாக தான் இருக்குது. நல்ல ஒரு ரசமாக தான் இருக்க போகுது இன்றைக்கு. எல்லாமே துண்டு துண்டாக வெட்டி தான் இருக்குது எலும்புகள் எல்லாத்தையும். ஆட்டு எலும்புகளை நாங்கள் நல்ல வடிவாக ரெண்டு தரம் கழுவி எடுப்போம்.
நல்ல வடிவாக கழுவ வேணும்.
ம்
ரெண்டு தண்ணியில் வடிவாக கழுவி எடுப்பேன். எனக்கு ஏதோ எலும்பு வாங்கின மாதிரி தெரியல, ஃபுல்லாகவே இறைச்சி வாங்கின மாதிரி தானே இருக்குது.
ம் எலும்பண்டு தான் கேட்டேன்னா நல்ல இறைச்சியும் வந்துருக்குது. இதை கறி வச்சிருக்கலாம் வேணா.
ம் ஓ கரையும் வைக்கலாம்.
இந்த தனி எலும்பண்டு இல்லை, கொஞ்சம் இறைச்சியும் இருக்குது.
ம் இறைச்சியும் இருக்கிறபடியா நல்ல மணந்த விலைக்கு பரவாயில்லை. என்னப்பா இறைச்சி விலை தானே, இறைச்சியோடு சேர்ந்த எலும்பு தான் நானூறுரூவா.
ம் மூவாயிரத்தி நானூறுரூவா.
இப்போ நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோமே என்ன.
ஓ
ம் நாங்கள் இந்த சட்டிக்கெலாம் வந்து ரசம் வைக்க போகிறோம். இப்போ வந்து ரசத்துக்கு தேவையான மஞ்சளை சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து ரசத்துக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். இதோட வந்து நாங்கள் தண்ணி விட்டு அவிய விட போகிறோம். முதல் வந்து இந்த எலும்பு வந்து நல்லா அவிய வேணும். அவிஞ்சு வர அந்த தண்ணி இருக்குது தானே, அதுதான் நல்ல சத்து. அப்போ நல்லா அவிய வேணும் எங்களுக்கு.
ம்
அப்போ தண்ணி விடுவோம். இதோட உங்களுக்கு தடிமன் எல்லாம் பறந்து போக வேணும்.
<laughs> அதோட இந்த பிரதர்லாம் கொத்தி எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள்
ம் இப்படியே நாங்கள் அடுப்பு மூட்டி அவிய விடுவோம். நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
இன்றைக்கு புது அடுப்பு கொண்டு வேண்டி இருக்கிறோம். என்ன
ம் புது அடுப்பில் இன்றைக்கு நல்ல சமையல் என்ன.
<laughs> ஆட்டிறைச்சியோட ஆரம்பிக்குது அடுப்பா,
ஓ
ஆட்டு எலும்போட.
அடுப்பு ஆட்டு எலும்போட நீங்கள் தனியாக தானே குடிக்க போகிறீங்க. அடுப்பு பெரிய அடுக்குமே என்ன, கொஞ்சம் காற்று அடிக்கிறபடியா
ம்
அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் எலும்புகள் நல்லா அவியறதுக்காக அடுப்பில் வைப்போம். நல்ல வடிவாக அவியட்டுக்கும் இது. அங்கே பார்த்தீங்கன்னா எலும்புகள் வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே நாங்கள் இந்த ரசத்துக்கு தேவையான சரகு பொருள் இடிச்செடுக்க போகிறோம். என்னென்ன எடுத்துருக்கிறோம்டா, நச்சீரகம், அதாவது சின்ன சீரகம்னு சொல்லுவோம், அது கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம். மல்லி எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி மிளகு. இது மிளகு வந்து நீங்கள் உரைப்பு கூடவா தேவைன்னு சொல்லி சொன்னால் இதில் பக்கம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். ஆனால் என்ன இப்போ ஆக கூடுதலாக போட்டால் எரியும், இந்த ரசம் வந்து எரிய வலிக்கிட்டுடும். அப்போ அதை கொஞ்சம் நாங்கள் அளவாகவே எடுத்துக்கொள்வோம். உள்ளி எடுத்துருக்கிறோம். சின்னனா இஞ்சி எடுத்துருக்கிறோம். இஞ்சி நீங்கள் வேண்டாமன்னு சொன்னால் தவிர்த்து கொள்ளுங்க. அதோட வந்து மிளகாய் எடுத்துருக்கிறோம், சித்தல் மிளகாய். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம். அதோட வந்து தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சின்ன பழம் எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இவ்வளோதையும் இடிச்சு எடுக்க போகிறோம். அப்பா தான் இடிக்க போகிறார். இப்போ என்ன செய்ய போகிறோம், முதல் வந்து செத்தல் மிளகாயை இடிப்போம். அதோட வந்து இதெல்லாம் வறுத்து இடிக்க வேணுமெண்டு இல்லை, ரசத்துக்கு பச்சையாகவே தான் இடிக்க வேணும், அதுதான் நல்லது.
ம்
செத்தல் மிளகாய் கொஞ்சம் இடிபட நேரம் செல்ல மண்டபடியாக செத்தல் மிளகாயை முதலாவதாக போட்டிருக்குது, நல்லா இடிபடட்டுக்கு. அப்பா கொஞ்சம் வேகமாக இடிச்சிட்டு வேறு தானே. நாங்கள் வந்து தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம்.
தக்காளி பழம் வந்து ஆக கூடுதலாக போட தேவையில்லை. நாங்கள் இப்போ சின்ன பழம் மண்டபடியே ரெண்டு பழம் எடுத்துருக்குறோம். ஏனெண்டா இப்போ நாங்கள் புளியும் விடத்தானே போகிறோம். இதுக்கு வயல்களுக்கு மிஷின் எல்லாம் போகுது. என்ன
ம்
இடிபட்டுட்டாப்பா செத்தல் செத்தல் மிளகாய் இடிபட்டுட்டது. இப்போ நாங்கள் மல்லியை போடுவோம். அதோட வந்து
சொம் சம்பவம் வந்தது.
ஓ அதோட வந்து மிளகும் நச்சீரமும் போடுவோம். இதெல்லாம் நல்ல வடிவாக இடிபட்டுக்கு எங்கள் அப்பா இடித்து கொண்டிருக்கிறேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புளியை வந்து கரைச்சி எடுக்கிறதுக்காக அப்படியே ஊற விடுவோம். இப்போ இருக்கோம் நாங்கள் திறந்து பார்ப்போம். அவிஞ்சு கொண்டிருக்கோம்.
ஓ
அப்பா திறந்து ஒன்று ஒரு வாசம் அடிக்குது என்ன. ஆனால் காற்றுக்கு இந்த பக்கம் எல்லாம் அள்ளி கொண்டு போக போகுது வாசம் எல்லாம்.
ம்
எப்படி இருக்குன்ட்டு
நல்ல கொழுப்பு ரஜ்ஜி.
ம் இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்குமே என்ன
ஓ
மூடி விடுவோம். மிளகு நச்சீரகம் மல்லியெல்லாம் இடிபட்டுடுது. அடுத்ததான் நாங்கள் உள்ளி அதோட வந்து இஞ்சி சின்ன வெங்காயத்தையும் அப்படியே இடித்து தான் எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் அறுவல் நறுவலாக அடிக்க வேணும். நல்லா அப்படியே இதை அடிக்காமல் பேஸ்ட்டாக அடிக்காமலுக்கு இந்த உள்ளி வெங்காயம் இஞ்சி எல்லாம் கொஞ்சம் அறுவல் நறுவலாக அடித்தா நல்ல எங்களுக்கு. புளி வந்து ஊறிட்டுது எங்களுக்கு. அப்படியே பிணைஞ்சு நல்ல வடிவாக கரைச்சி எடுப்போம். எங்களுக்கு இந்த ரசத்துக்கான சரக்கு பொருள் எல்லாமே இடிச்சாச்சு. நாங்கள் இனி இறக்குவோம். இந்த ரசத்தின் சுவையவே கூட்டுறது வந்து இந்த சரக்கு பொருள் தான்.
ம்
இதுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு நாங்கள் இனி கரைச்சி தானே எடுக்க போகிறோம்.
கழுவி எடுக்க போகிறீங்களா?
தண்ணியை விட்டு கழுவி எடுப்போமோ. இப்போ அம்மி என்றாலும் அதில் வந்து அப்படியே கழுவி எடுக்கிறது தானே. அது எவ்வளோ நல்லது. இந்த சரக்கு பொருள் தானே இருக்குது,
அதில் உள்ளி, மிளகு, மல்லி எல்லாம் அதான் விஷயமே.
எல்லாமே இருக்குதோ. ம்
அதானே.
இந்த சரக்கு பொருளுக்கு நாங்கள் வந்து தண்ணி விட்டு கரைப்போம்.
இது கொஞ்சம் அப்படியே திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைப்பேன். ரசம்னா இப்போ நல்லா குடிக்க தானே வேணும்.
ம் நல்லா தண்ணியாக இருக்கணும்.
ம் காணுமங்களுக்கு. ஏன்னா இப்போ தண்ணியும் விட்டு அவிய விட்டுருக்குறேன் தானே.
அதுதான்
இப்போ காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒரு காத்திர வந்து பார்ப்போம்.
நல்லா அவிஞ்சிட்டு.
நல்லா வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், கரைச்சி வச்சிருக்கிற சரக்கு பொருளை தான் சேர்க்க போகிறோம். இனி சேர்த்தா தான் நிறமாகவும் இருக்கும், அப்படி காரமாக எல்லாம் இருக்கும்.
ம்
அதோட வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்ப்போம். அதோட நாங்கள் தக்காளி பழம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி பழத்தை பிணைஞ்சு போட்டும் போடலாம். நாங்கள் சின்னதாக வெட்டி இருக்கிறபடியே அப்படியே கரைஞ்சிரும் எங்களுக்கு. அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ உங்களுக்கு தண்ணி இன்னும் காணாட்டிக்கு இப்போ வந்து தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கலாம்.
ம்
இப்போ எங்களுக்கு காணும் இது. ஏன்னா இப்போ இப்படியே இருக்கும், கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு.
ஓ
மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிச்சு வந்துட்டுதானே.
ம் இனி வந்து கன நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ நாங்கள் ஆட்டெலும்பு ரசம் பண்ணுறபடியாக பெருங்காயம் சேர்க்க இல்லை. இப்போ சும்மா தனியாக மிளகு ரசம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படியே நாங்கள் இறக்கி போட்டு குடிப்போம். என்ன நீங்கள் தான் குடிக்க போகிறீங்க, குடிச்சு போட்டு சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்குதுன்னு.
ஓ எப்படி இருக்குதுண்ணே?
அப்பா ஆட்டு ரசம் வச்சு இறக்கியாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் குடிச்சு பார்க்க போகிறீங்க. விட்டு தாரேன் நான். என்ன
எப்படி இருக்குண்ணே?
எப்படி இருக்குன்னு பாருங்க,
இப்போ குடிச்சு பார்ப்போம். என்ன என்ன இந்த இடத்துல சுஜி இல்லைன்னு தான் கவலை.
குடிச்சு பாருங்க. கவலை கவலையாண்டா சிரிச்சு கொண்டு தான் சொல்லணும் கவலையாண்டு.
சரி, உங்களுக்கு நான் நண்டு இறால் ஏதாவது வேண்டி தரலாமா?
ஓ ஓ டேவிட் எல்லாம் கண்ணெல்லாம் மூடி எல்லாம் திறக்குதே, என்ன மாதிரி இருக்காண்டு பார்த்து சொல்லுங்க.
அப்போ நான் குடிச்சு பார்க்கட்டேன். நல்லா இருக்கு
உரைப்புகள், உப்பு, புளி. ஆனால் ரசம் குடித்தா என்னன்னு சொல்கிறது, அந்த மூக்கால தண்ணி வரணும்.
உண்மையிலேயே. திறஞ்சாமாண்ணா
ம்
இது காணாத போல சட்டி கிடக்கிறது.
சீ கிடக்குது.
ஆம்பா, மண்டையில் இருக்கிற நீரெல்லாம் பறக்க போகும்.
ம்
அதுக்காக தானே ரசம் வச்சது.
அந்த இறைச்சியெல்லாம் நல்லா அப்படி அவிஞ்சு இருக்குது என்ன,
ம் அந்த எலும்பில் இருந்து சதை மட்டும் தனியாக அந்த கலண்டு வருது.
கலண்டு கொண்டு வருது என்ன.
ம்
ஆனால் ரசம் குடிக்கிறான்னு தான் கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் ஒரு தரம் இன்னும் குடிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் எலும்போட மினக்கற மாதிரி தான் இருக்குது.
அப்பா இப்படித்தான் இருக்கு.
எனக்கு வந்து உண்மையாக அந்த தடிமன் பிரச்சனை தானே. அதுக்கு அந்த உரைப்புக்கு உங்களை விட எனக்கு உரைப்பு குறைவாக இருக்கும்.
அதான்
அந்த அதெல்லாம் வெட்டி கொண்டு தான் எரிக்க வழி எரி உரைக்க வலிக்கிடும்.
ஓ ம்
இதை விட போடக்கூடாது உரப்பு.
கணக்கான
காணுமே
அளவா எல்லாம் அளவா இருக்கு.
உரைப்பு. பிறகு வயிறெல்லாம் இந்த கூட மிளகு போட்டால் என்ன செய்யும், சொண்டு வயிறெல்லாம் எரியும்.
பெரிய போ
அதோட நல்ல ஒரு இடம் என்ன, பின்னுக்கு ஃபுல்லாகவே வயல்.
ம்
இதில் வந்து இந்த ரசம் வச்சு குடிக்கிறாங்க, கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்ல வேணும்.
நீங்களும் குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இல்லை இல்லை, நீங்கள் குடித்தாலே காணும்.
வயலுக்கு போய் வந்து ஐயா அவரால் மறைச்சினாங்களோ, அவர் வந்து என்ன பிரச்சனைனாலும் ஆட்டு ரசம் குடிக்கிறேன் இல்லையா?
குடிக்கிறேன் ஓமன்ட்டு சொல்லிட்டார்.
இல்லை, அவர் அவருக்கு என்ன சமைக்கிறோம்னு தெரியல.
என்ன ரச ரசம்ன்ட்டு தெரியும், என்ன ரசம் அவர் நினச்சிட்டார். சும்மா நாங்கள் மிளகு ரசம் இந்த முடக்கத்தான் போட்டு சும்மா மிளகு ரசம் செய்கிறோம்னு தான் என்ன ஜோமண்டவர்.
ஓ
பிறகு ஆட்டு ரசம்னு சொன்ன பிறகுதான் ஐயோ கடவுளே நான் ஆடு சாப்பிட்றேன் இல்லையே
ஆனால் அந்த எங்களோட சாப்பாட்டை மிஸ் பண்ணிட்ட மட்டும் கவலைப்பட்டு கொண்டு போகிற அருமையா.
கவலைப்பட்டவர். சரியா சரி இன்னொரு நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். ஆள் அங்கே வயலுக்கா நிற்கிறார்.
பிடிங்க விட்டூர்.
எனக்கும்
பரவாயில்ல, ரெண்டாம் தரம் விடுபடுகுது ஆக்களை.
எலும்பு குறைவாக தான் போடுவேண்ணா.
கொஞ்சம் தண்ணியை விடுங்க,
ஆனால் அந்த தண்ணியெலாம் அவ்வளோ சத்தம் இருக்கு.
என்ன கொஞ்சம் விட்டுட்டு
டேவிடுக்கு என்ன விடுங்க ரசம்,
இந்தாங்க, வடிவா வடிவா குடிங்க, பயப்படாதீங்க.
தண்ணியில விடுங்க.
ஆணத்தில் விடுங்க. ம்
இன்றைக்கு உங்களோட ராட்சியம் தான் குடிங்க நல்லா.
இப்போ எப்படி இருக்கு? நல்லா சூடாக இருக்குல்ல? வயல் வலிக்கு டக்குன்னு ஆறுது.
பாருதோ காத்தும் தானே.
ம்
ஆனால் ரசமாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சுட சுட குடிக்கும்.
சூடாக சூடாக குடிக்கணும். ரெண்டு சட்டி, இந்த சட்டி என்னென்னா பெரிய சட்டியில் இந்த சின்ன சட்டியால் ரெண்டு சட்டி முடிஞ்சுதா?
ம் குடிங்க குடிங்க வடிவா குடிங்க.
எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும், அளவு நல்லா இருக்கும்.
எல்லாம் அளவாயும் இருக்கு.
ரெண்டு சட்டி முடிஞ்சு.
இது மூன்றாவது சட்டி.
இதோட காணும்.
காணுமோ?
ம் இல்லை கொஞ்சம் கிடக்கு.
காணுமா இருக்கா? அப்போ நீ முடிக்கிற பிளான் இல்லை,
அது என்ன சொல்கிற, குடிக்கக்குள்ள அந்த நினைவே வருது இல்லையே.
முடிக்கிற வருது இல்லை. ஏன்னா வளமையாக கேமரா மாறி பிடிக்கிறது தானே அப்போ நினைவு வரும். இன்றைக்கு வந்து மாறி இல்லை, ஆள் நானே இல்லை பிடிக்கிறேன் கேமரா, அப்போ ஆள் மறந்துட்டு.
ம்
ரைட், அப்பாவுக்கு ரெண்டு தாட்டி காணும்.
விவரம் வந்துட்டு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டு ரசம் சொல்லி வேலை இல்லை. இதோட தடிமன் இருமன் எல்லாம் பறக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கு வேண்டினதே. நான் அந்த மாதிரி இருக்கேன். நீங்களும் வந்து கிழமையில் ஒரு கால் இல்லை மாதத்தில் ஒரு கால் இப்படியான சந்தர்ப்பம் அமையக்குள்ளே வந்து செய்து குடியுங்க.
உங்களோட உங்களோட மண்டபாரம் அது இது எல்லாம் எல்லாமே போகும்.
உண்மையிலேயே தானே. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
ஓகே.